விருதுநகர் மாவட்டம், அருப்புக்கோட்டை தாலுகா, பாளையம்பட்டி ஊராட்சியில் உள்ள பிளாக் ஆபிஸ் பஸ் ஸ்டாப் பகுதியில் இயங்கும் நியாய விலைக் கடையில் அத்தியாவசிய பொருட்களுடன் சேர்த்து விற்பனை செய்யப்படுகிறது. சோப்பு, பவுடர், பொறிகடலை மற்றும் பல பொருட்களையும் வாங்குவதற்கு கட்டாயப்படுத்துகிறார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் நியாயவிலை கடை ஊழியர்களுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இப்படி விற்கப்படும் பொருட்கள் அரசால் தான் விற்கபபடுகிறதா அல்லது ஊழியர்கள் கமிஷனுக்கு விற்கிறார்களா என் கேள்வி எழுப்பினர். அரசு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அண்ணே,
பூரா அரிசி எல்லாம் களவாண்டு பூரா விக்கிறது.
மருமகள்
நீங்களே பேசாதீங்க, அவங்க பேசிட்டு அவங்க பேசிட்டு, நீ பேசாத.
எங்களை குண்டரிசி பூரா வித்துட்டாங்க, குண்டரிசி பூரா வித்துட்டாங்க. ஏன் குண்டரிசி விக்கிறீங்க?
இந்த ஏம்மா, நீ கடையில வந்து உட்காருன்னு தான் சொல்றேன்.
சீட்டுக்கு வேணும். உட்கார்ந்து போறேன்டா.
டெய்லி உட்காரு, என்னென்ன நாங்க குடுக்குறோமோ அதை பாருன்னு தான் சொல்றேன்.
நானும் 2-3 வருஷம் பார்த்துட்டேன். குண்டரிசி பூரா வித்துறது, நல்ல அரிசி வித்துறது.
டெய்லி வந்து உட்கார்ந்து பாரு, என்னத்தை குடுக்குறோம்னு பாருன்னு தான் சொல்றேன்.
நான் பார்க்கத்தான் செய்யறேன். நான் கண்ணாமசம் பண்ணியிருக்கேன் சொல்லு.
வேணாம், இவர் பார்த்து என்ன நீங்க அரிசி வேணாம் அப்படின்னு சொன்னா கீழே இங்க வாங்க, கீழே இந்த ரெண்டாவது எடுத்து அப்படின்னா பூரா மண்டி போயிடும்.
அதெல்லாம் கிடையாது. குண்டரிசி விற்கத்தான் செய்றீங்க.
அதை என்ன பண்ண
ஏன் குண்டரிசி போட வேண்டியதானே எங்களுக்கு? குண்டரிசி வருதுல.
வந்தா போடாமே, அந்த மாசம் வந்து போடாமையா இருப்பாங்க.
ஆளு பத்து ஆளு அரிசி போடுறது, ஆளு பத்து ஆளு இது போடுறது.
நீ
உங்க அரிசியை நாங்க கேட்டோமா? கவர்மெண்ட் அரிசியை கேட்கிறோம். நல்ல அரிசி பூரா வித்துறது.
இல்ல இல்ல, இதே தவறு இந்தம்மா சொல்றாங்க. என் வீட்டுக்காரமாவே சொல்றாப்புல ஒதுக்கி வச்சுடுறாங்க, நல்ல அரிசியை ஒதுக்கி வச்சு.
3 வருஷம் நான் பார்த்திருக்கேன். 3 வருஷம் பார்த்திருக்கேன்.
பாப்பா, நான் இந்த இதுக்குள்ள இறங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்றேன், உள்ள இறங்கக்கூடாது, பிரச்சனை ஆகிரும்.
நீ எது பார்த்தா எனக்கு தேவையில்லை. எனக்கு காசு கொடுங்க. இது 40 50 தேவையில்லை.
கவனமா. இல்ல இல்ல, அடுத்தவங்க விருப்பப்பட்டது கொடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க.
வேணாம்னா ஏன் இதைத்தான் வாங்கணும்? நீங்க லாபம் பார்க்கறதுக்கு நாங்க தானே கொடுப்போம்.
நான் சந்தோஷமா தான் வந்துட்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா இது வந்து பிரச்சனை.
இதை வாங்கினா தான் போடுவேன்னு கேக்குது.
இப்ப நான் வந்து ஒரு ஆள் வர்றதுக்கு முன்னாடியே இந்த அம்மா வந்துச்சு.
காசு இருக்கிறவங்க வாங்குவோம், இல்லாதவங்க என்ன செய்வோம்?
அந்த அம்மா வயிற்று மிளகு கொடுக்குறேன்னா இப்படி பண்ணிட்டு போறாளுங்க, இப்படி கம்பல்சரி வாங்க சொல்றாளுங்க, அரிசி வாங்கினா கொடுக்க மாட்டாளுங்க, நல்ல அரிசியை கொடுக்க மாட்டாங்க.
சரி, இருக்க வசதி உள்ளவங்க வாங்குவாங்க, வசதி உள்ளவங்க இல்லாதவங்க எனக்கு தேவையில்லை நான் சொல்றேன்.
இவ்வளவு பிரச்சனையை நான் கேட்டுக்கிட்டு
அண்ணே, நாங்களும் உங்க கூட பிறந்தவங்க மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஒண்ணுதான் அன்னைக்கு நான்
கட்டாயம் கட்டாயம்.
தயவு செய்து வர்றவங்களை பூராமே எங்களோட அக்கா, அண்ணன், தம்பி, அம்மான்னு தான் நாங்க நினைக்கிறோம்,
அன்னைக்கு அரிசியை கேட்கணும், அரிசியை களவு அப்படி வித்துட்டு எனக்கு ஒரு பத்து அரிசியை
இப்ப இந்த அம்மா
சரியா?
போடுறீங்க.
என்ன சொல்றாங்க,
ஒரு மணிக்கு கடையை பூட்டிடுவாங்க. நான் கடையவே கூட்ட மாட்டேங்கிறேன்.
அந்த விஷயம் வேற.
நான் சொல்றேன்,
நீங்க உங்க டயத்தை கரெக்டா பண்ணுங்க.
நான் கொடுக்க தேவையில்லை.
விற்கிறது யாருக்காவது கொடுக்க 3 மாசமா வரல, யாரையாவது சொல்ல சொல்லுங்க.
இப்ப
அதுக்கு முன்னாடி கொடுத்தமா கொடுக்கலையாக்கா?
இப்ப அறிவிச்சுட்டாங்க 1000 ரூபாய் கொடுக்க போறோம்னு.
உங்க டயத்தை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. யாருக்கும் வந்து நீங்க வந்து
நீங்க என்ன சொன்னீங்க?
அண்ணே, நான்
1000 ரூபாய் கொடுக்க
இறக்கம் இன்னொன்னு பார்க்க வேண்டாம்.
சொல்ற இறக்க பாக்குறேன் இல்ல, இதே நம்ம வீட்டு ஆளுங்க வந்தா திருப்பி அனுப்புவோமா?
மாட்டாங்கன்னு சொன்னீங்க. அப்ப ரூபாய் இருக்கா?
அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான்,
பரவாயில்ல, டைம் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்சு
அறிவிச்சுட்டாங்க.
அந்த எண்ணம் தான். அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த வேலை முடிஞ்சு போச்சு.
அது என்ன சொல்லுது? இல்லனே ரூபா 1000 ரூபாய் கொடுக்கணும் வரும் வச்சுட்டாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு கிலோ கரும்பா, ஒரு தட்டை கரும்பா, ஒரு கிலோ அரிசியா, மண்டலமா, அவ்வளவுதானா? அப்ப நீங்க வார ரூபாய் நீங்க கமிஷன் போட. நல்லா விசாரிச்சுதான் வரேன்.
ஓகேலாக்கா?
நான் படிக்காத
இன்னும் எதுவுமே எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
இல்ல இல்ல, இந்த அம்மா இப்ப நேரா பேசுதுலப்பா.
பார்த்து அண்ணே, அவர் வீடியோ எடுக்கிறதுனால நல்லா கத்துது, பேசட்டும்.
இந்த அம்மா நேரா மறைவா பேசுறது வந்து நிறைய பேசுறாங்க.
என்ன எவ்வளவு என்ன அண்ணே,
என் வீட்டுக்காரமாவே சொல்றாங்க.
இதுதான் வாங்க முடியும். என்ன சொல்றீங்க?
நான் இந்த பிள்ளை சரி வேண்டாம் பொம்பளை
ஒரு பிள்ளைல வேலை பார்த்தா அப்படின்னா நான் சொல்றேன் கேளுங்க.
நான் இருங்க, நான் அரிசி என்னைக்காவது வாங்கியிருக்கேனா?
நீங்க எனக்கு நல்லது பண்ற வரைக்குமே அண்ணே நீங்க நல்லவர்னே, நீங்க வல்லவர்னேன்னு சொல்லுங்க.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாங்கிருக்கேனா?
ஒண்ணு நீங்க மறுப்பு லேசா சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாதா?
யாருக்கு நாங்க வாங்கி கொடுப்போம்?
அதுதான் உலகம். வீட்லயே நான் நல்ல பிள்ளை ஆக முடியாது,
இல்ல இல்ல, நான் உங்களுக்கு நீங்க யாருக்கு நல்லபடியா உங்க வேலையை நீங்க பாருங்க.
நான் வீட்லயே நல்ல பிள்ளை ஆக முடியாது.
குண்டரிசியை பூரா வித்துட்டு ஒண்ணு சுமத்த அரிசியை போடுறது,
அடுத்தவங்க வந்து இந்த அம்மா
எம்மா நான் அரிசி ஓடுற டெய்லி வந்து உட்காரு, குண்டரிசி யாருக்காவது கொடுத்துட்டா நீ அப்ப பேசு.
இந்த கோழிக்கு போடுறது. யாரு? நாங்க வரதடிக்கு இருக்கோம். அது நாங்க 12 மணிக்கு வருவோம்.
ஏய், நான் காலைல கடை திறக்கையில வந்து உட்காருமா, காலைல கடை திறக்கையில வந்து உட்காரு.
குண்டரிசியை பூரா கலத்தி அரிசி இல்லை, அரிசி இல்லை. இல்ல உங்க வீட்டு அரிசியை கேட்கறோமா?
அரிசி உன் அரிசியா நான் கொடுக்கல, வந்து பாருன்னு தான் சொல்றேன்.
ஏன்னா போன வருஷம் சண்டை போட்டிருப்பேன். என்னால போடக்கூடாதுதான் நான் பேசாம போயிட்டேன்.
நல்லா பேசு.
எனக்கு முன்னாடி ஒரு அம்மா குண்டரிசி வாங்கிட்டு போகுது. எனக்கு என் சப்பாத்தி அரிசி அரிசி போட்டு விடுறீங்க போன மாசம்.
எப்ப எப்ப போன மாசம் நீ அரிசியே வாங்க வரல, சரியா?
அதான் நான் இந்த வட்டம் வாங்கல, இந்த வட்டம் கண்ணா பத்தம் பண்ணிருக்கேன், நான் வரல.
எதையாவது பேசாத. போன மாசம் நீ அரிசியே வாங்க வரல.
சும்மா இருக்கேன். நீ போனதாக்க செஞ்ச. ஆமா, ஆள் பார்த்து ஆள் ஒளிச்சு ஒளிச்சு போடுற.
நம்மள வேணாம் வேணாம் ஒரு பெருந்தன்மையா வேணாம் இது பண்ணி
ஏன் நீ எப்பயும் போல கவர்மெண்ட் அரிசி போட வேண்டியதானே? உங்க வீட்டுல இருந்து கொடுக்கல, எந்த பொருளும்
யாரும் வெளில போக கூடாது.
இல்ல, இந்த அம்மா இப்ப நேரா கேக்குது.
சரி, இதை வாங்குங்க, இதை வாங்குங்க.
மறைமுகமா நிறைய பேர் சொல்றாங்க. மறைமுகமா நிறைய பேரு.
என்ன நான் தான் சொல்றேன்ல,
ஏற்கனவே 20 நாளைக்கு முன்னாடி 5 குடும்பம் வந்து நின்னுச்சு.
அவர் பேசுறதையும் சேர்த்து எடுங்க, நாங்க
5 குடும்பம் நின்னுச்சு.
எங்களை மட்டும் எடுக்கிறீங்க.
பேசுற மட்டும் எடுக்கிறீங்க, அவர் பேசுறதையும் சேர்த்து எடுங்க,
ஆமா எடுங்க.
எப்ப பார்த்தாலும் சரி,
என்ன 5 குடும்பம்
சேர்த்து எடுங்க.
இது அரிசியெல்லாம் கலத்திடுறது, இந்த அரிசி இல்லை அந்த அரிசி இல்லை அப்படிங்கிறது.
நிக்குது. பொதுவில் தெருவில் வந்து ரேஷன் கடையா இருக்கிற பிரச்சனையை பத்தி அதிகமா பேசுறாங்க.
ஏன் அதை அவங்க எப்படி வாங்க முடியும்?
பொம்பளைங்க ஆள் பார்த்து செய்யறாங்க, ஒதுக்கி வச்சிடுறாங்க. இந்த பிரச்சனை நிறைய இருக்குது.
அண்ணே இங்க இருங்க, ஆள் தான் செய்யறோம் அப்படின்னா என்ன?
அப்படிதான் சொல். இந்த மாதிரி நேரா பேசிட்டாங்க.
அண்ணே நான் சொல்றேன் கேளுங்கண்ணே.
நான்
நான் நேரா பார்த்தேன்.
அண்ணே நான் சொல்றேன் முழுசா கேளுங்கன்னு சொல்றேன். சப்போஸ் வருது இட்லி அரிசி வருது, ஒரு 5 சிப்பம் இருக்குது அப்படின்னா நீங்க எல்லாம் எனக்கு அரிசி வேணாம்.
இருக்கிற ஆள் பத்தடியா கொடுக்கணும்.
அதுலயும் ஆள் பார்த்து கொடுத்துடுறீங்க.
நான் சொல்றத கேளுங்க. ஆள் பார்த்தெல்லாம் கொடுக்கல. 3 மாசம் அரிசியே வரல.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
போன மாசத்துக்கு முந்தின மாசம் அந்த அண்ணன் கேட்க ஒண்ணும் பண்ணல.
வாராங்களே, அரிசி இப்படி குத்தி பாக்குறாங்களே, அப்படியே கலத்திடுது.
நல்ல அரிசியா தெரிஞ்சிச்சு அப்படின்னா டக் டக் டக்குன்னு பேசி கொடுத்துடுறீங்க.
என்ன நான் பார்க்காம இருக்கேன்?
யாரு
ஆளுகளுக்கு வேண்டிய ஆளுங்க வேண்டாத
நான் பார்க்காம இருக்கேன்?
இருங்க, வேண்டியாள் வேணாம்.
நிறைய இருக்காங்க.
நீங்க எனக்கு கொடுக்குறீங்களா?
கொடுக்குறீங்களே, அது இல்ல.
நீங்க எனக்கு வேண்டியாளா?
அது அது எனக்கு தெரியாதுல்ல, அது உங்களுக்குள்ள இருக்கும்ல.
இவங்க பேசுறாங்க அது எனக்கு தேவையில்லை. வந்த சரக்கு ஆள் கஞ்சியில போட்டேன்.
அப்படி இல்ல, ஆள் பார்த்து ஆள் ஏன் போடணும்?
இந்த ஆளுக்கு வேலையை முடிச்சுங்க.
வந்த சரக்கு ஆள் கஞ்சியில போட்டேன்னா பெருமையாயி போயிடும்,
எனக்கு பிரச்சனை, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
பேசி முடிச்சாரு. எங்க கன்சூமருக்கு சரக்கு வாங்கணும்.
சரியா?
நீ நான் வியாபாரி கிடையாது.
சரக்கு வாங்குங்க, சரக்கு வேணாம்னு சொல்லல. இதை வாங்கினா தான் போடுவேன்.
என்னை யாரையா நீ போன்னு சொல்றதுக்கு?
ஆமா, எங்களுக்கு எதை சொன்னாலும்
நீ அங்க பேசியா, என்கிட்ட ஏன் பேசிக்கிட்டு இருக்க?
எனக்கு வேணாம்னு சொல்லிட்டா பேசி முடிஞ்சு போச்சு, சரியா?
ஆமா,
நான் சொல்றேன், எனக்கு பிரச்சனை இந்த அம்மா பேசுறேன்.
தேவையில்லாம நீ இவ்வளவு தூரத்துக்கு இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது, சரியா?
உனக்கு நேரம் நீ அங்க போய் கேளு.
போன வட்டம் என்ன கேட்டீங்க?
என்ன பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறீங்க?
அண்ணே நீ என்ன எனக்கு என்ன எதிரியா?
எனக்கு பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்க, நீ யார் என் ஊருக்கு?
எதிரியான்னு கேட்டேன்.
ஏய்,
கை கோக்க
தேவடியா பையனா.
யாரா கையை
கொன்றுவேன்.
அண்ணே
ஆறா நீ மாத்த தேவையா?
அண்ணே
நீதானே நீ
விட்டு வாணா வாணா, அண்ணே அண்ணே அண்ணே.
கூப்பிடு.
அவன்.